Hello மக்களே, welcome to Chennai Astrology YouTube channel. இந்த வீடியோவில் கும்பராசிக்கு வருகிற மே 2024 நடக்க போகிற குரு பெயர்ச்சி எப்படி இருக்க போகுதுன்னு தான் பார்க்க போகிறோம். வாங்க பார்க்கலாம். குரு பகவான் May 1, 2024 மேஷ ராசியிலேருந்து ரிஷப ராசிக்கு பெயர்ச்சி ஆகிறாரு. May 14, 2025 வரைக்கும் அவர் ரிஷப ராசியில் தான் ட்ராவல் பண்ணுவார். கும்பராசிக்கு இவ்வளோ நாள் குரு பகவான் 3வது இடத்துல இருந்தார். இப்போது ராசிக்கு 4வது இடமான ரிஷபத்துக்கு பெயர்ச்சி ஆகிறாரு. இந்த குரு பெயர்ச்சி கும்பராசிக்கு எப்படி இருக்க போகுது? இந்த குரு பெயர்ச்சி கும்பராசிக்கு சுமாரான ஒரு குரு பெயர்ச்சியாக தான் இருக்க போகுது. வியூஸ் வரணும் அப்படின்றதுக்காக நல்லா இருக்குன்னு சொல்ல முடியாது. என்ன இருக்கோ அதை தான் சொல்ல முடியும். ஸோ நீங்கள் தான் பார்த்து கவனமாக இருக்கணும். ஆல்ரெடி ஜென்ம சனி போயிட்டுருக்கு உங்களுக்கு. சனி பகவான் உங்கள் ராசி மேலே ட்ராவல் பண்ணிகிட்ருக்கார். போன ஜான்வரி மாதத்துலேருந்தே உங்களுக்கு டைம் சரியில்லை. அதாவது ஒரு வருஷமாகவே படாத பாடுபடுறீங்க. இப்போது நடக்க போகிற இந்த குரு பெயர்ச்சியும் அவ்வளோவா சாதகமாக இல்லை. இந்த குரு பெயர்ச்சி பலன்கள்லாம் எதுக்கு சொல்கிறோம் அப்படின்னா, உங்கள் ராசிக்கு நல்லா இருக்க போகிறதில்ல அப்படின்னு தெரிஞ்சால் நீங்கள் ப்ரிப்பேர் ஆகிடணும். முன்னாடியே உங்கள் மைண்ட் செட்டை நீங்கள் மாற்றிக்கணும். அடுத்த ஒரு வருஷம் நமக்கு இப்படி தான் இருக்க போகுது, எந்த எக்ஸ்பெக்டேஷனும் பெருசாக வச்சிக்கக்கூடாது, அதாவது பெரிய எதிர்பார்ப்புகள் எதுவும் வச்சிக்கக்கூடாது, வாழ்க்கையை ஸ்மூத்தாக பிரச்சனை இல்லாமல் அப்படியே கடந்து போயிடணும் அப்படின்ற மைண்ட் செட்டுக்கு நீங்கள் வந்துடணும். அப்படி வந்துட்டாதான் என்ன பண்ணணும் என்ன பண்ணக்கூடாது அப்படின்றது உங்களுக்கு தெரிய வரும். அதுபடி நீங்கள் என்னென்னலாம் பண்ணக்கூடாதோ அதெல்லாம் பண்ணலன்னா ஒரு பிரச்சனையுமே கிடையாதுங்க. குரு 4ல் வரும்போது ஒரு சோம்பல் தனம் ஏற்படும். ரொம்ப சோம்பேறியாக மாறிடுவீங்க. ஒரு வேலையை முடிக்கணும் அப்படின்னா இழுத்தடிச்சிக்கிட்டே போவீங்க. ஒரு நாளில் முடிக்க வேண்டிய வேலையை 7 நாள் இழுத்தடித்து அப்புறம் தான் முடிப்பீங்க. ஸோ சோம்பல் தனத்தை தவிர்த்துட்டீங்க அப்படின்னாலே பாதி வெற்றி உங்களுக்கு உண்டுங்க. ஸ்டூடெண்ட்ஸ், மாணவர்களுக்கு ப்ரைமரி செகண்டரி எஜுகேஷன் பண்ணுறவங்களுக்கு, அதாவது 10th 11th 12th படிக்கிறவங்களுக்கு கல்வியில் மந்த நிலை ஏற்படுங்க. அதாவது நீங்கள் ஸ்டடீஸில் கான்சென்ட்ரேட் பண்ண முடியாத ஒரு சூழ்நிலை, இல்லைனா வீட்டில் பிரச்சனை, அதனால் படிக்க முடியல, இந்த மாதிரி சுச்சுவேஷன்லாம் ஏற்படுறதுக்கு வாய்ப்புகள் அதிகம். ஏதாவது ஒரு டிஸ்ட்ராக்ஷன், நீங்கள் படிக்க உட்காருவீங்க, உங்கள் அம்மா போயிட்டு இதை வாங்கிட்டு வா கடையிலேருந்து, அதை வாங்கிட்டு வா அப்படின்னு சொல்லி அனுப்புவாங்க. இல்லைனா உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் கரெக்டாக வீட்டுக்கு வந்துடுவாங்க, வா விளையாட போகலாம் அப்படின்னு கூப்பிட்டு போயிடுவாங்க. உங்களுக்கு உடல்நிலை சரியில்லாமல் போயிடும். ஏதோ ஒரு ரீசன்னால் உங்களால் ஸ்டடீஸில் கான்சென்ட்ரேட் பண்ண முடியல. ஸோ ஆல்ரெடி உங்களுக்கு ஜென்ம சனி போயிட்டுருக்கு, ராசியிலே சனி பகவான் இருக்கார். ஸோ இப்போ இது வேறு கூட சேர்ந்து கல்வியில் ஒரு சில தடைகள் ஏற்படுத்தும். ஸோ நீங்கள் கேர்ஃபுல்லாக இருக்கணும்.
ஸ்டடீஸில் ரொம்ப கான்சன்ட்ரேட் பண்ணணும், அதுதான் ரொம்ப ரொம்ப முக்கியம். ரூம்குள்ளே போய் கதவை சாத்திக்கோங்க. கதவை சாத்திட்டு படித்து முடிச்சுட்டு அப்புறமா வெளில வந்தீங்கன்னா கரெக்டாக இருக்கும்னு நினைக்கிறேன். ஸோ நீங்கள் பார்த்துக்கோங்க எப்படி வந்து உங்கள் ஸ்டடீஸில் கான்சன்ட்ரேட் பண்ணுறது அப்படின்றத நீங்கள் பார்த்துக்கோங்க. உங்கள் ரிலேட்டிவ்ஸோடு நீங்கள் ரொம்ப கேர்ஃபுல்லாக இருக்கணும் இந்த காலகட்டம். உங்கள் சொந்த பந்தங்களோட நீங்கள் கவனமாக இருக்கணும். ஒரு சிறு பிரச்சனை பெரிய பிரச்சனையாக மாறுறதுக்கும் வாய்ப்புகள் உண்டு. ஸோ அவங்கக்கிட்ட கடன்லாம் வாங்கிடாதீங்க, வார்த்தையை விட்டுறாதீங்க. எந்த ஒரு சுச்சுவேஷன்லேயும் பொறுமையாக போங்க. முடிஞ்ச அளவு அவங்கள சந்திக்காமல் தவிர்த்துறது நல்லது. ஸோ அந்த வகையில் எந்த பிரச்சனையும் வராமல் நீங்கள் தவிர்த்திடலாம். எஸ்பெஷலி உங்கள் அம்மா சைடு ரிலேட்டிவ்ஸ், ஏன்னா 4வது வீடு உங்கள் அம்மா சைடு ரிலேட்டிவ்ஸை தான் குறிக்கும். ஸோ நீங்கள் உங்கள் அம்மா சைடு ரிலேட்டிவ்ஸோட ரொம்ப கேர்ஃபுல்லாக இருக்கணும். பிஸ்னஸ் பண்ணுறவங்களுக்கும் லாபம் இல்லாத ஒரு சூழ்நிலை ஏற்படும். உங்கள் பிஸ்னஸ் லாஸில் போகிறதுக்கும் வாய்ப்புகள் உண்டு இந்த ஒரு வருஷம். ஸோ நீங்கள் கவனமாக தான் இருக்கணும். புதுசாக ஒரு பிஸ்னஸ் ஆரம்பிக்க போகிறேன், என் ஃப்ரெண்டோடு சேர்ந்து புதுசாக ஒரு தொழிலில் கால் வைக்க போகிறேன் அப்படிலாம் இறங்காதீங்க. இறங்குனீங்கன்னா இருக்கிற பிஸ்னஸும் படுத்துரும். ஸோ இருக்கிற பிஸ்னஸ் நல்லா போகுது, ஓரளவுக்கு மேனேஜ் பண்ணுற அளவுக்கு போயிட்டுருக்கு அப்படின்னா அதையே அப்படியே மேனேஜ் பண்ணுங்கள். புதுசாக எதுலேயும் கால் வைக்காதீங்க. அப்படி வச்சிங்கன்னா லாஸ் தான். உங்கள் அம்மாவுக்கு உடல்நிலை சரியில்லாமல் போகிறதுக்கு வாய்ப்புகள் உண்டு May 1ஆம் தேதியிலேருந்து ஒரு வருஷத்துக்கு. ஸோ அவங்க உடல்நிலையில் அக்கறை தேவை. ஸோ ஏதாவது ட்ரீட்மெண்ட் போயிட்டுருக்கு அப்படின்னா அதை கண்டினியூ பண்ணுங்கள். மாத்திரையெல்லாம் ரெகுலராக எடுத்துக்க சொல்லுங்கள். வாக்கிங், எக்ஸசைஸ் அதை மாதிரி ஏதாவது பண்ணிகிட்ருக்காங்கன்னா அதை கண்டினியூஸாக பண்ண சொல்லுங்கள். ஒரு நாள் கூட மிஸ் பண்ணாமல் பார்த்துக்கோங்க. ஸோ மொத்தத்தில் உங்கள் அம்மாவை நீங்கள் கேர்ஃபுல்லாக பார்த்துக்கணும். என்னடா ஒரே நெகட்டிவ்ஸாக இருக்கே, பாசிட்டிவ்ஸ் எதுவுமே இல்லையா அப்படின்னு கேட்டிங்கன்னா ஒரு சில பாசிட்டிவ்ஸும் இருக்குது. குரு 4வது இடத்துலேருந்து 8வது இடம், 10வது இடம் மற்றும் 12வது இடத்த பார்க்குறாரு. ஸோ 10வது இடம் உங்கள் கரியர், நீங்கள் வேலை செய்கிற இடத்துல உங்களுக்கு பதவி உயர்வு, சம்பள உயர்வு, ஹைக் அண்ட் ப்ரொமோஷன் கிடைக்கிறதுக்கு வாய்ப்புகள் உண்டு. நீங்கள் எதிர்பார்த்த அளவு கிடைக்கலனாலும் ப்ரொமோஷன் அண்ட் ஹைக் உங்களுக்கு கண்டிப்பாக உண்டுங்க. ஸோ கரியரில் நல்லதொரு முன்னேற்றம் உங்களுக்கு இருக்குது இந்த வருஷம். குரு உங்கள் 12வது இடத்தையும் பார்க்குறார். வெளிநாடு வாய்ப்புக்காக இவ்வளோ நாள் காத்திருந்தவங்களுக்கு இதுதான் கரெக்டான டைமு. ஒரு ப்ரைவேட் கம்பெனியில் ஒர்க் பண்ணுறீங்க, வெளிநாடு போகிறதுக்காக 5-6 வருஷமாக வெயிட் பண்ணுறீங்க, வாய்ப்பு வரவே இல்லை அப்படின்னா இதுதான் கரெக்டான டைம். உங்கள் மேனேஜர்கிட்ட முன்னாடியே ஒரு வார்த்தை சொல்லி வச்சிங்கன்னா ஆப்பர்ச்சுனிட்டி வரப்போ அவர் கண்டிப்பாக சொல்லுவார். ஸோ மே மாதத்துக்கு அப்புறம் உங்களுக்கு கண்டிப்பாக வாய்ப்புகள் உண்டு. பாஸ்போர்ட்லாம் இல்லைன்னா எடுத்து வச்சுக்கோங்க. உங்கள் மேனேஜர்கிட்ட சொல்லிட்டீங்கன்னா வாய்ப்பு தானாக வரும். அந்த வாய்ப்பை மிஸ் பண்ணிடாதீங்க. வேலை இல்லாதவங்களும் நான் வெளிநாட்டுக்கு போய் ஒரு வேலை பண்ணணும்னு நினைக்கிறேன், அரப் கண்ட்ரீஸ் இல்லைனா கல்ஃப்க்கு போய் வேலை பார்க்கணுன்னு நினைக்கிறேன், போகலாமா அப்படின்னு கேட்டிங்கன்னா நீங்கள் தாராளமாக போகலாம். ஒரு கன்சல்டன்சி மூலியமாக போய் அங்கே வேலை செய்கிறதுக்கும் வாய்ப்புகள் உண்டு. எந்தவித பிரச்சனையும் கிடையாது. ஸோ வெளிநாடு வாய்ப்பு கண்டிப்பாக உண்டு கும்பராசிக்கு.
மனைவி வழியாக தனம் வர்றதுக்கும் வாய்ப்புகள் உண்டு. ஸோ உங்கள் மனைவி ஒரு இடத்துல வேலை பார்க்குறாங்க அப்படின்னா அவங்க சம்பளத்தை முழுசாக கொண்டு வந்து உங்ககிட்ட கொடுத்துருவாங்க. ஸோ நீங்கள் அதை வீட்டை ரன் பண்ணுறதுக்கு யூஸ் பண்ணிக்கலாம். ஸோ இவ்வளோ நாளில் அதில் ஏதாவது சிக்கல் இருந்ததுன்னா அது எல்லாமே மறைஞ்சு உங்கள் மனைவியோட சப்போர்ட், அவங்களோட சேல்ரி எல்லாமே உங்களுக்கு ஹெல்ப் பண்ணுங்க ஃபேமிலியை ரன் பண்ணுறதுக்கு. இவ்வளோ பிரச்சனைகளுக்கு நடுவில் உங்களுக்கு தூக்கம் வராமல் இருந்ததுன்னா அந்த பிரச்சனையும் சரியாயிடும். எவ்வளோ பிரச்சனை இருந்தாலும் எதையும் மனசில் போட்டுக்காமல் தூங்குங்க. தூக்கத்தில் எந்த வித பிரச்சனையும் கிடையாது. ஏன்னா குரு உங்கள் 12வது இடத்த பார்க்குறாரு. தூக்கம் உங்களுக்கு நல்லா வரும். மற்ற வருடக்கோள்கள்னு சொல்லக்கூடிய சனி, ராகு, கேது எப்படி இருக்காங்கன்னு பார்த்தீங்கன்னா, சனி உங்கள் ஜென்ம ராசியிலே ட்ராவல் பண்ணிகிட்ருக்கார். ஜென்ம சனி போயிட்டுருக்கு, படாத பாடு படுறீங்க கடந்த ஒரு வருஷமாக. ராகு உங்கள் 2வது இடத்துல இருக்கார். இதுவும் அவ்வளோ நல்ல பிளேஸ்மெண்ட் இல்லை. பட் ஒரே ஆறுதலான விஷயம், அவர் குருவோட வீட்டில் உட்காந்துருக்கார். கேது உங்கள் ராசிக்கு 8வது இடமான கன்னியில் உட்காந்துருக்கார். அதுவும் நல்ல பிளேஸ்மெண்ட்டுன்னு சொல்ல முடியாது. ஸோ வருடக்கோள்கள்னு சொல்லக்கூடிய குரு, ராகு, கேது, சனி 4 பேருமே நல்ல பொசிஷனில் இல்லைங்க. இதை நம்ம வந்து அக்செப்ட் பண்ணிட்டு தான் ஆகணும். கடந்த ஒரு வருஷமாகவே கஷ்டப்படுறீங்க. ராகு கேது பயிற்சியும் அவ்வளோவா நல்லா இல்லை. ஸோ பொறுத்துருங்க, டைம் சரியில்லை, உங்களுக்குன்னு ஒரு காலம் வரும், அது வரைக்கும் அமைதியாக இருங்க அப்படின்னு தாங்க நான் சொல்லிக்கிறேன். உங்கள் ராசியில் ட்ராவல் பண்ணுற சனி வறுமை, நோய், நஷ்டம், குடும்பத்தில் பிரச்சனை, வேலை இல்லாமல் போகிறது, ஒரு மாதிரியான மந்த நிலை, இப்படி ஏகப்பட்ட பிரச்சனைகளை உங்களுக்கு கடந்த ஒரு வருஷமாக கொடுத்துட்ருக்காரு. ஸோ நீங்கள் அமைதியாக தாங்க இருக்கணும். டைம் சரியில்லை உங்களுக்கு. அது மட்டும் இல்லாமல் கோச்சார பலன்களை 20 to 25% தான் நம்ம எடுத்துக்கணும். உங்களுக்கு நல்ல தசாபுக்திகள் போயிட்டுருக்கு அப்படின்னா நீங்கள் கோச்சாரத்தை பற்றி கண்டுக்கவே வேணாம். உங்களுக்கு டைம் சூப்பராக இருக்கும். 2வது இடத்துல ராகுவும் 8வது இடத்துல கேதுவும் இருக்காங்க. எல்லா ராசிக்கும் பார்த்தீங்கன்னா ராகு நல்ல இடத்துல இருப்பார், கேது மோசமான இடத்துல இருப்பார் கோச்சாரத்தில், அதாவது டிரான்சிட்டில். கேது நல்ல பொசிஷனில் இருப்பார், ராகு கெட்டிருப்பார். பட் இங்கே பார்த்தீங்கன்னா ராகுவும் நல்ல பொசிஷனில் இல்லை, கேதுவும் நல்ல பொசிஷனில் இல்லை. The 2-8 axis is not good for Rahu Ketu. 2வது இடத்துல இருக்க ராகு பொருளாதாரத்தில் சிக்கல், பொருளாதாரம் வீண் விரயம் ஆகிறது, அதாவது நீங்கள் சம்பாதிக்கிறது வீண் விரயம் ஆகிறது, வாக்கு கொடுத்து மாட்டிக்கிறது, வாக்கு கொடுத்துட்டு அதை காப்பாற்ற முடியாமல் மாட்டிக்கிறது, கடன் சுமை அதிகமாகிறது, குடும்பத்தில் ஒரு மாதிரி ஒரு மந்த நிலை, மகிழ்ச்சி இல்லாத நிலை வர்றது, இதெல்லாமே 2ல் வர ராகு கொடுத்துருவாரு. 8வது இடத்துல இருக்க கேது எல்லாத்துலேயுமே ஒரு போராட்டம், எதை எடுத்தாலுமே ஒரு தடங்கள், உங்கள் மேலே வீண் பழி போடுறது, எல்லாருமே உங்கள் மேலே பழி போட்டுருவாங்க தப்பாக அவங்க பண்ணிட்டு, உங்கள் உடல்நிலையில் பாதிப்பு, இல்லைன்னா ஆக்சிடென்ட்ஸ், அதுக்கு நீங்கள் செலவு பண்ணுறது, மருத்துவ செலவு, இந்த மாதிரி பல கஷ்டங்களை உங்களுக்கு கொடுத்துட்ருப்பார்.
நிறைய பேர்லாம் ஊரை விட்டே ஓடி இருப்பீங்க, ஃபாரினுக்கு போயிருப்பீங்க நிறைய பேர் இங்கே இருக்க பிரச்சனை தாங்க முடியாமல். ஸோ இந்த மாதிரி 8வது இடத்துல இருக்க கேதுவும் ராகுவும் பல சிக்கல்களை உங்களுக்கு கொடுத்துட்ருப்பாங்கங்க. இதுக்கு ஏதாவது பரிகாரம் இருக்கா அப்படின்னு கேட்டிங்கன்னா, அன்னதானம் பண்ணுறது, உங்கள் ஏரியாவில் இருக்க ஓல்டேஜ் ஹோம், முதியோர் இல்லம், இல்லைனா வந்து சில்ட்ரன்ஸ் ஹோம் போயிட்டு உங்களால் முடிஞ்ச உதவியை பண்ணுங்கள். டொனேஷன் பண்ணிட்டு வாங்க. இல்லைனா வீட்டிலேருந்து சமைச்சு கொண்டு போய் அங்கே கொடுத்துட்டு வாங்க. இது ஒரு சிறந்த பரிகாரம். ராகு காலத்தில் பூஜை பண்ணுறது, சண்டே பார்த்திங்கன்னா 4:30 6 ராகு காலம், அந்த காலத்தில் போய் பூஜை பண்ணுறது. ஆஞ்சநேயர் வழிபாடு, சனிக்கிழமையில் போய் உங்கள் ஏரியாவில் இருக்க ஆஞ்சநேயர் கோயிலில் அவரை வழிபட்டுட்டு வர்றது. இல்லைனா உங்களால் எப்போ முடியுமோ போய் ஆஞ்சநேயரை வழிபட்டுட்டு வர்றது ஒரு சிறந்த பரிகாரம். ஸோ அவ்வளோதாங்க குரு பெயர்ச்சி கும்பராசிக்கு. உங்கள் வீட்டில் யாராவது கும்பராசிக்காரங்க இருந்தாங்கன்னா அவங்களுக்கு இந்த வீடியோவை ஷேர் பண்ணுங்கள். ஒரு அவேர்னஸை க்ரியேட் பண்ணுங்கள். பார்த்து பத்திரமா இருக்க சொல்லுங்கள் அவங்கள. உங்கள் ஃப்ரெண்ட்ஸுக்கும் ஷேர் பண்ணுங்கள். ஸோ மீண்டும் ஒரு வீடியோவில் உங்கள் எல்லாரையுமே சந்திக்கிறேன். நன்றி, வணக்கம்.